சர்வதேச அணு ஆயுத ஒழிப்பு தினம் பற்றிய விவரங்கள். சர்வதேச அணு ஆயுதங்களை மொத்தமாக ஒழிப்பதற்கான தினம், International Day for the Total Elimination of Nuclear Weapons. இந்த தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தாறு அன்று அனுசரிக்கப்படுகிறது. நோக்கம்: உலகளாவிய அணு ஆயுதங்களை முற்றிலும் ஒழிப்பதன் அத்தியாவசிய தேவையை உலக சமூகத்திற்கு வலியுறுத்துவதுதான் இந்த நாளின் முதன்மை நோக்கமாகும். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பரில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை தீர்மானம் அறுபத்தெட்டின் கீழ் முப்பத்தி ரெண்டு மூலம் இந்த நாளை பிரகடனம் செய்தது. இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தாறு அன்று அணு ஆயுத குறைப்பு குறித்த முதல் உயர்மட்ட கூட்டம் ஐநா பொதுச்சபையில் நடைபெற்றது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இந்த நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அணு ஆயுதங்களால் மனிதகுலத்திற்கு ஏற்படும் அபாயம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். அணுசக்தி ஆயுத போட்டியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உலகளாவிய முயற்சிகளை ஊக்குவித்தல். அணு ஆயுதமற்ற உலகத்தை அடைவதற்கான இலக்கை நோக்கி நாடுகளை நகர்த்துவது. ஐநாவின் செயல்பாடு. இந்த தினத்தை முன்னிட்டு அணு ஆயுத குறைப்பு மற்றும் ஒழிப்பு தொடர்பான விவாதங்களை முன்னெடுத்துச் செல்ல ஐக்கிய நாடுகள் சபையில் உயர்மட்ட கூட்டங்கள் மற்றும் பல்வேறு நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. உலக அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு அணு ஆயுத ஒழிப்பு மிகவும் அவசியம் என்பதை வலியுறுத்தும் ஒரு முக்கியமான சர்வதேச தினமாக இது பார்க்கப்படுகிறது.